ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் பெருக வந்து செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஐஸ்வர்யம் என்றதும் வந்து நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடியவள் வந்து மகாலட்சுமி தாயார் தான் இல்லையா? மகாலட்சுமி தாயாருக்கு அந்த ஐஸ்வர்யத்தை வந்து வழங்கியவராகத்தான் சிவபெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் இருக்க பற்றி கொண்டு முழு மனதோடு வழிபாடு செய்தோம்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் நமக்கு ஐஸ்வர்யத்தை வந்து வழங்குவார். அப்படி வந்து ஐஸ்வர்யத்தை பெற்று வந்து சிறப்பான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நினைப்பவர்களுக்கு மார்வாடிகள் பின்பற்றக்கூடிய ஒரு பூஜை முறை ஒன்று இருக்கிறது. அந்த பூஜை முறையை பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. சிவபெருமான வழிபாடு செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்றாலும் சிவபெருமானோடு சேர்ந்து நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுதுதான் நமக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்கும். அதாவது அப்படி இவர்கள் இருவரின் அருளை வந்து பெறுவதற்கு மார்வாடிகள் பலவிதமான பூஜைகளை வந்து மேற்கொள்வார்களாம். அந்த பூஜைகளில் வந்து பல நாள் தான் வந்து அவர்கள் கையில் வந்து பணம் நிரந்தரமாக தங்குகிறதாம். அந்த பூஜை முறை ஒன்றை பற்றி தான் நாம் இன்றைக்கு பதிவில் பார்க்கலாம். இந்த பூஜையை வந்து தொடர்ச்சியாக குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளாவது செய்யணும். இதற்கு நமக்கு வந்து ஒரு செம்பால் வந்து செய்யப்பட்ட சொம்பு ஒன்று வேண்டும். அது வந்து பெரிய அளவில் இருந்தால் மிகவும் நல்லது. தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்ததுக்கு பிறகு அந்த சொம்பு நிறைய வந்து சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் இருக்கும் இடத்திற்கு போய் நீங்கள் அந்த தண்ணீரை அரச மரத்தடியில் ஊற்றணும். காலையில் இந்த ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் அரச மரத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மற்றது மகாலட்சுமியின் அருளை வந்து நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியுமா. இதோடு மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்லணும். அங்கு வழிபாடுகள் அனைத்தையும் வந்து நிறைவு செய்த பிறகு சிவபெருமானுக்கு முன்பாக இடம் இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அதாவது அமர்ந்து நீங்கள் அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஒரு பாடலை வந்து ஒரு முறை நீங்கள் படிக்கணும். ஒருவேளை சிவபெருமானுக்கு முன்பாக அமர்வதற்கு வசதி இல்லைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா சிவபெருமானுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு அருகில் அமர்ந்து கொண்டு கூட இந்த பாடலை வந்து நீங்கள் படிக்கலாம். அந்த பாடல் தான் வந்து தாரித்ர துர்க தகன சிவ ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை வந்து நாம் முழு மனதோடு தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்யும் பொழுது தான் நமக்கு இருக்கக்கூடிய வந்து தரித்திரமும் துக்கமும் வந்து முற்றிலும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் இந்த முறையில் முழு மனதோடு தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இதுவரை இருந்து வந்த தரித்திரம் முற்றிலும் நீங்குவதோடும் ஐஸ்வர்யமும் பெருகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.